வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யாவும் எழிலும் ஒரு பக்கம் நின்னுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் Gopi செழியன் கிட்ட இதனால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ சுதாகர் சம்மந்தின்னு கூப்பிட்டுட்டு அங்க வர, வாங்க சம்மந்திங்கிறாரு Gopi. சம்மந்தி அம்மா சொன்ன மாதிரி நம்ம டாக்குமெண்ட்ல சைன் பண்ணிடலாம் அப்படின்னு சுதாகர் சொல்ல, அதுக்குள்ள டாக்குமெண்ட் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு எழில் கேட்க, சுதாகர் அவரோட அசிஸ்டன்ட பார்க்க அவரு தலையாட்டிட்டு டாக்குமெண்ட்டை வெளியே எடுக்கிறாரு. பாக்யா ஒரு மாதிரி கலவரமா பாத்துக்கிட்டு இருக்க ஒரு டாக்குமெண்ட் வெளியே எடுத்து காட்டுறாரு. அப்ப சுதாகரோட அசிஸ்டன்ட் ரெண்டு பேரு ஒரு டேபிள கொண்டு வந்து வைக்க, இந்த டாக்குமெண்ட்ல சைன் பண்ணிருங்கிறாரு சுதாகர். பாக்யா ஒரு மாதிரி திகைப்பா சுதாகரை ஒரு பார்வை பார்த்துட்டு, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ஒரு பார்வை பார்த்துட்டு டாக்குமெண்ட்டை கையில எடுத்து படிச்சு பாக்குறாங்க. எல்லா பேஜஸையும் திருப்பி திருப்பி பார்த்துட்டு அப்படியே சுதாகரை பாக்குறவங்க இதுல எதுவுமே எழுதலையான்னு கேக்குறாங்க. என்ன அப்படின்னு Gopi அதிர்ச்சியா பாக்குறாரு. சுதாகர் அதே ட்ரேட்மார்க் புன்னகையோட நின்னுகிட்டு, டாக்குமெண்ட்ல சைன் பண்றது நம்ம பிளான்லயே இல்ல, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா சைன் பண்ணலான்னு தான் சொன்னேன், நீங்களும் ஓகே சொல்லிட்டீங்க. இந்த நேரத்துல எங்கேயும் போய் டாக்குமெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ண முடியாதுல்ல, அதான் நீங்க சைன் மட்டும் பண்ணுங்க, நாம பேசுனத ஒரு வார்த்தை கூட விடாம நான் ஃபில் பண்ணிக்கிறேன்னு சுதாகர் சொல்ல, Gopi பாக்யா மட்டும் இல்ல எழிலும் செழியனும் கூட அவரை கொஞ்சம் குழப்பமா பாக்குறாங்க. எதுவுமே எழுதாத டாக்குமெண்ட்ல எப்படி சைன் பண்ண முடியும்னு Gopi யை பார்த்து கேக்குற பாக்யா அடுத்து சுதாகரையும் பார்க்க, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் முன்னாடியும் தான் சொல்றேன், நாம பேசுனதை தவிர கூட குறைய ஒரு வார்த்தை கூட எழுத மாட்டேன், நீங்க என்ன முழுசா நம்பலாம் அப்படின்னு சுதாகர் சொல்ல கொஞ்சம் யோசனையாவே எல்லாரும் பாக்குறாங்க. நாம என்ன பேசினோம், நீங்க எதை சொல்றீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, நாம இப்ப பேசினதை பத்தி தான் சொல்றேன் அப்படின்னு சுதாகர் சொல்ல, இருந்தாலும் இதுல அப்படின்னு பாக்யா ஏதோ சொல்ல வர, சம்பந்தியம்மா எங்களை நம்பி உங்க பொண்ணையே எங்க வீட்டுக்கு அனுப்புறீங்க, ஒரு டாக்குமெண்ட்ல சைன் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சுதாகர் கேட்க, ஏன் சம்பந்தி இந்த டாக்குமெண்ட் சைன் பண்றதெல்லாம் ரிசப்ஷன் முடிச்சுட்டு நாளைக்கு கூட கம்ஃபர்டபுளா உட்கார்ந்து பண்ணலாமே, இப்ப எதுக்கு அவசரம்னு Gopi கேக்குறாரு. சம்பந்தி அம்மா கேட்டுட்டாங்க, இதுக்கப்புறமும் வேணான்னு சொன்னா நான் தப்பானவன் ஆயிடுவேன், நான் கடவுளை நம்புறவன், கடவுள் மேல சத்தியமா நான் சொல்றேன், இந்த ரெஸ்டாரண்ட்ல Iniya வை தவிர வேற யாரையும் இன்க்ளூட் பண்ண போறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் லைட்டா சிரிக்க, Gopi யும் செழியனும் சமாளிக்கிற மாதிரி சிரிக்கிறாங்க. எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சந்திரிகா வந்து கேட்க, நீ போ நாங்க வந்துடுறோங்கிறாரு சுதாகர். சொந்தக்காரங்க எல்லாம் வர ஆரம்பிச்சுட்டாங்க, எல்லாரும் உங்களை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சந்திரிகா சொல்ல, நான் வந்துடுறேன் நீ போ அப்படின்னு சுதாகர் சொல்ல சரின்னு தலையாட்டிட்டு அங்கேயே நிக்கிறாங்க. என்ன சம்பந்தியம்மா அப்படின்னு சுதாகர் கேட்டுட்டு இருக்கப்பவே ஈஸ்வரி உள்ளர வர்றாங்க. என்ன ரிசப்ஷன் ஆரம்பிக்க வேண்டாமா, இங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து நின்னு கேட்க, ஆரம்பிக்கணுமா, உங்க மருமக இந்த டாக்குமெண்ட்ல சைன் பண்ணிட்டாங்கன்னா ஆரம்பிச்சிடலாம், உடனே டாக்குமெண்ட்ல சைன் பண்ணலன்னா இந்த ரிசப்ஷன் நடக்காதான்னு கேட்டுறாதீங்க, குழப்பத்தோடையும் நம்பிக்கை இல்லாமலும் எதுவும் நடக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேங்கிறாரு சுதாகர். என்ன டாக்குமெண்ட் இதுன்னு ஈஸ்வரி கேட்க, Iniya வை மேனேஜ்மெண்ட்ல சேர்க்கறதுக்கான டாக்குமெண்ட் அப்படின்னு சுதாகர் சொல்ல, பாக்யா இதுல சைன் பண்றதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஈஸ்வரி கேட்க ஈஸ்வரிய திக்குன்னு பாக்குறாங்க பாக்யா. தெரியலம்மா, சம்மந்தி அம்மாவுக்கு என் மேல நம்பிக்கையே வரமாட்டேங்குது அப்படின்னு சுதாகர் சொல்ல பாக்யா கொஞ்சம் என் கூட வாங்குறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி பாக்யாவோட கைய புடிச்சு கொஞ்சம் தள்ளி கூட்டிட்டு போக மீதி எல்லாரும் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா நிக்கிறாங்க. கூட்டிட்டு வர்ற ஈஸ்வரி என்ன யோசிக்கிறேன்னு கேட்க வெத்து டாக்குமெண்ட்ல சைன் கேக்குறாரு அத்தங்கிறாங்க பாக்யா. ஏன் அதுல எதுவுமே எழுதல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க எனக்கும் அது தெரியல, அதத்தான் நானும் கேக்குறேன், திடீர்னு எப்படி எழுத முடியும்னு கேக்குறாரு. நீங்க சைன் பண்ணுங்க, நான் அப்புறமா எழுதிக்கிறேன்னு சொல்றாரு அப்படின்னு பாக்யா சொல்ல கொஞ்சம் ரிலீஃபா நினைக்கிற ஈஸ்வரி அப்புறம் என்ன சைன் பண்ண வேண்டியதுதானே அப்படின்னு கேட்க அத்தை அப்படின்னு பாக்யா பதறாங்க. சைன் பண்ணு பாக்யா, ரிசப்ஷன் வரைக்கும் வந்துட்டு இனியாவோட கல்யாணத்தை நிறுத்திடாத, பெத்த பொண்ணோட வாழ்க்கைக்காக நீ இத பண்ணு. இங்க பாரு, உன்கிட்ட இருந்து யாரும் எதையும் எடுக்க மாட்டாங்க. கல்யாணத்தை நிறுத்துறதுதான் உன்னோட பிளானா? செல்வி மகனை இனியாவுக்கு கட்டி வச்சு அவளை குடிசையில தள்ளணும்னு நினைக்கிறியா அப்படின்னு ஈஸ்வரி லூசு மாதிரி கேட்க டென்ஷன் ஆகுறாங்க பாக்யா. சேன் அவங்க தலையில அடிச்சிட்டு நிக்க தயவு செஞ்சு இனியாவோட வாழ்க்கையை கெடுத்துறாத, அப்புறம் அந்த கடவுள் கூட உன்னை மன்னிக்க மாட்டாரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல அத்தை அப்படின்னு ஏதோ சொல்ல வர்றாங்க பாக்யா. வா வந்து சைன் பண்ண வா அப்படின்னு மிரட்டலா ஈஸ்வரி பாக்யா கையை பிடிச்சு கூட்டிட்டு வர்றாங்க. அப்படியே அப்பாவிய முகத்தை வச்சுட்டு கண்ணை படபடன்னு அடிச்சுட்டு பாக்குறாரு சுதாகர். நான் சொல்லிட்டேன்டாங்கிற மாதிரி Gopi ஜாட காட்டுறாங்க ஈஸ்வரி. பாக்யா அப்படியே சில மாதிரி நிக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே ஞாபகத்துல வருது. வர்றவங்களெல்லாம் ரிசீவ் பண்ணது, ஈஸ்வரி ரிப்பனை கட் பண்ணி அந்த ரெஸ்டாரண்ட்டை ஓபன் பண்ணி வச்சது, எல்லாரும் அழகா ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்னு நேம் போர்டு வச்சிருக்குது, அப்புறம் குத்துவிளக்கு ஈஸ்வரி ஏத்தி தொடங்கி வைக்கிறது அப்படின்னு எல்லாத்தையும் நினைச்சு பாக்குறாங்க. முத நாள் Iniya சொன்னது, எனக்காக இந்த வீட்டுக்காக நீ நிறைய விட்டு கொடுத்துருக்கமா, நீ ஆசைப்பட்டு ஆரம்பிச்ச இந்த ரெஸ்டாரண்ட்டையும் விட்டு கொடுத்துறாத அப்படின்னு Iniya சொன்னதையும் நினைச்சு பாக்குறாங்க. உனக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன் Iniya அப்படின்னு மனசுக்குள்ள தொடச்சிட்டு பாக்யா கண்ணை தொடச்சிட்டு நிக்க பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி கூப்பிட்டு பேப்பரை காட்ட பாக்யா பேனாவை எடுத்து அந்த பேப்பர்ல சைன் பண்றாங்க. அத ஒரு கன்னிங்கான சிரிப்போட பாத்துக்கிட்டு இருக்காரு சுதாகர். அவங்க ஒவ்வொரு பேஜா சைன் பண்ணிட்டு இடையில சுதாகரை பார்க்க அவரு ஒரு சைக்கோத்தனமான சிரிப்போட பாத்துக்கிட்டு இருக்காரு. சைன் பண்ணிட்டு பேப்பரை எடுத்து பாக்யா நீட்ட, thank you சம்மந்தி அம்மா, என் மேல நீங்க வச்ச நம்பிக்கைக்கு ரொம்ப thanks அப்படின்னு வில்லத்தனமா சிரிக்க எழில் குழப்பமா அவங்க அம்மா தோல்ல கைய வைக்கிறாரு. பாக்யா கலக்கமா நின்னுட்டு இருக்க ஈஸ்வரி, Gopi, செழியன் 3 பேரும் ஒரு லைட்டான நிம்மதி சிரிப்பு சிரிக்கிறாங்க. அடுத்து ஸ்டேஜ்ல இனியாவும் நிதிஷும் நிக்கிறாங்க. Iniya நிதிஷ்க்கு பக்கத்துல வந்து நிக்க நிதிஷ் ஒரு மாலை அவங்க கழுத்துல போட்டு விடுறாரு. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. Iniya கையில ஒரு மாலை இருக்க அதை அப்படியே அவங்க கையில வச்சுட்டு குனிஞ்சு நின்னுட்டு இருக்காங்க. எல்லாரும் என்னன்ற மாதிரி பாத்துட்டு இருக்க மாலையை போடு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல Iniya மெதுவா திரும்பி அத நிதிஷ் கழுத்துல போட்டு விடுறாங்க. எல்லாரும் சந்தோஷமா பாத்துட்டு இருக்க நிறைய போட்டோஸ் எடுத்துட்டு இருக்காங்க. Iniya நிதிஷ் அடிக்கடி பாக்க நிதிஷ் இனியாவை தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல அவரு குறும்பா கண்ணு அடிச்சிட்டு சிரிக்க Iniya அப்படியே குழப்பமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் போட்டோஸ் எல்லாம் எடுத்ததும் ஸ்டேஜ்ல ரெண்டு ஹார்ட் இருக்க டெக்கரேஷனுக்கு முன்னாடி நிதிஷ் கைய நீட்ட மெதுவா Iniya அவங்க கைய அதுல வைக்கிறாங்க. அவங்க விரல புடிச்சு நிதிஷ் ஒரு மோதிரத்தை போட்டு விடுறாரு. அடுத்து நிதிஷ் அவரோட கைய நீட்ட Iniya ஒரு மோதிரத்தை கையில வச்சு பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. Iniya போடு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல குழப்பத்தோடைய நிதிஷ் கையில ஒரு கையாலேயே மோதிரத்தை போட்டு விடுறாங்க Iniya. கடவுளேன்னு ரொம்ப நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க ஈஸ்வரி. அடுத்து நிறைய பேர் ஸ்டேஜுக்கு போய் அவங்கள விஷ் பண்றதும் கிஃப்ட் குடுக்கறதுமா போயிட்டு போயிட்டு போட்டோ எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. டேய் கோபின்ற சத்தம் கேட்டு திரும்பி பாக்குற Gopi, டேய் செந்தில் வாடா வாடாங்கிறாரு. அம்மா எப்ப வர்றான் பாருங்க, என்னடா இவ்வளவு லேட்டா வர்ற அப்படின்னு Gopi கேட்க, சாரிடா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்கிறாரு செந்தில். எல்லாத்துக்கும் காரண கர்த்தாவே நீங்க தான், நீங்க லேட்டா வரலாமான்னு சுதாகர் கேக்குறாரு. சார் சாரி, வர்ற வழியில ஒரு வேலை அதுதான் அப்படின்னு செந்தில் கொஞ்சம் தயங்கிக்கிட்டே சொல்ல, இவ்வளவு ஒரு நல்ல குடும்பத்தை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ங்கிறாரு சுதாகர். அதெல்லாம் பரவாயில்லங்க சார்னு சிரிப்போட செந்தில் தலையாட்டுற. டேய் செந்தில் வா போய் இனியாவை மீட் பண்ணலாம் அப்படின்னு Gopi கூப்பிட, வான்னு செந்திலும் கிளம்புறாரு. ஸ்டேஜுக்கு வர்ற செந்தில் கங்க்ராட்ஸ்மான் இனியாவுக்கு கைய கொடுத்துட்டு have a happy married லைஃப்னு நிதிஷ்க்கு ஷேக்கன் கொடுக்குறாரு. அடுத்து ஏதோ கிஃப்ட் கொடுத்துட்டு அவரு Gopi யும் போட்டோ எடுத்துக்கிறாங்க. Iniya குழப்பமாவே நின்னுட்டு இருக்க நிதிஷ் ரொம்ப ஹாப்பியா போட்டோவுக்கு போஸ் கொடுத்துட்டு இருக்காரு. அப்பப்போ இனியாவோட தோல்ல கைய போட அவங்க ஒரு மாதிரி சங்கடமா நிக்கிறாங்க. அடுத்து ஸ்டேஜுக்கு ஏறி வர்ற ஈஸ்வரி பேத்தியோட முகத்தை கையில எடுத்து முத்தம் கொடுக்குறாங்க நெத்தியில. அடுத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தராவும் கப்பிள்ஸாவும் வந்து போட்டோ எடுத்துக்கிறாங்க. செழியன் ஜெனி வர அடுத்தது எழிலும் அமிர்தாவும் குழந்தையோட வர்றாங்க. குழந்தைய நிதிஷ் தூக்கி கையில வச்சுக்கிறாரு. அடுத்து சுதாகர் சந்திரிகான்னு போட்டோ எடுத்துக்க லாஸ்டா பாக்யா மேல வர்றாங்க. வர்றவங்க இனியாவை தோல்ல சாச்சிக்க அப்படியே ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. அடுத்து ரெண்டு ஃபேமிலியும் நின்னு உட்கார்ந்து இனியாவையும் நிதிஷையும் நிக்க வச்சு நிறைய போட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. அடுத்து ஸ்டேஜும் மண்டபமும் காலி ஆயிட அங்க ஒரு சேர்ல பாக்யா மட்டும் உட்கார்ந்து இருக்காங்க. எழில் அங்க வர்றாரு. அம்மாவுக்கு எதிரில ஒரு சேரை இழுத்து போட்டு உட்கார்ந்து, அம்மா நீ ஓகே தானாம்மான்னு கேக்குறாரு. இல்லன்னா என்ன செய்ய போற? நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்கல்ல, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு பாக்யா சொல்ல, என்னம்மா இப்படி பேசுற, உனக்கு கொஞ்சம் கூட சந்தோஷமா இல்லையா அப்படின்னு எழில் கேக்க, Iniya கல்யாணம் நடக்கிறதுல எனக்கு சந்தோஷம்தான், ஆனா அத சுத்தி நடக்கிற விஷயம்தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. Iniya சந்தோஷமா இருக்காளா? நீ பேசுனியா அவகிட்ட அப்படின்னு பாக்யா கேக்க, அவளுக்கு உன்னை நினைச்சு கவலை இருந்துச்சு, ஆகாஷ நினைச்சு ஒரு கில்ட் இருந்துச்சு, நான் பேசுனேன், அவ ஓகே ஆயிட்டான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு எழில் சொல்லிட்டு இருக்க அவரோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பாக்குறவரு, அம்மா ஒரு நிமிஷம் வந்துடுறேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பிடுறாரு எழில். பாக்யா அங்கேயே உட்கார்ந்துருக்க, ஹாய் ஆண்டி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு நிதிஷ் வர பாக்யா எழுந்து நிக்கிறாங்க. உட்காருங்க ஆண்டி அப்படிங்கிற நிதிஷ் எழில் உட்கார்ந்திருந்த சேரை இழுத்து போட்டு உட்கார்ந்துகிட்டு, நீங்க என்ன ஆண்டி இங்க தனியா உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஒன்னும் இல்லப்பா சும்மாதாங்கிறாங்க பாக்யா. சாப்பிட்டீங்களா அப்படின்னு நிதிஷ் கேட்க, ஆ நான் சாப்பிட்டேன்ப்பா அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. ஏன் ஆண்டி ஏன் டல்லா இருக்கீங்க அப்படின்னு நிதிஷ் கேட்க, ஒன்னும் இல்ல கொஞ்சம் டயர்டா இருக்கு அவ்வளவுதான் அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்ப போய் ரெஸ்ட் எடுக்கலாமே ஆண்டி, உங்களை பத்தி அப்பா நிறைய சொல்லியிருக்காரு, நீங்க நிறைய சேலஞ்சஸ ஃபேஸ் பண்ணி முன்னுக்கு வந்தவங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஆண்டி உங்களை நினைச்சா ரொம்ப ப்ரௌடா இருக்கு ஆண்டி. இனியாவுக்கும் எனக்கும் நாளைக்கு மேரேஜ் ஆக போகுது, ஏதாவது ஒரு லைஃப் அட்வைஸ் கொடுங்க ஆண்டிங்கிறாரு நிதிஷ். ஐயையோ, லைஃப் அட்வைஸ் எல்லாம் குடுக்கற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லப்பா. ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப முக்கியம் பரஸ்பரமான புரிதல், மரியாதை, நம்பிக்கை, இது மூணு இருந்தாலே சந்தோஷமா வாழலான்னு ஒரு அட்வைஸ குடுக்கறாங்க பாக்யா. Thanks ஆண்டின்னு நிதிஷ் சொல்றாரு. சின்ன பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருந்தவ எங்க கண்ணு முன்னாடியே கடகடன்னு வளர்ந்து கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போக போறா. அவளுக்கு கல்யாணம் ஆக போறத நினைச்சு சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் எனக்கு பயமா இருக்குப்பா அப்படின்னு பாக்யா சொல்ல, இதுல என்ன பயம் இருக்கு அப்படின்னு நிதிஷ் கேக்குறாரு. தெரியல, ஆனா பயமா இருக்கு, இனியாவ நல்லா பாத்துக்கோங்கப்பா அப்படின்னு பாக்யா கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கையெடுத்து கும்பிட, ஆன்ட்டி எனக்கு அக்கா தங்கச்சி எல்லாம் கிடையாது, பட் என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி போகும்போது அவங்க வீட்டுல எல்லாம் எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்கன்னு பாத்திருக்கேன் ஆன்ட்டி. அவங்களுக்கு இருக்க அதே இன்செக்யூரிட்டி உங்களுக்கும் இருக்குன்னு எனக்கு புரியுது ஆன்ட்டி. பட் நீங்க கொஞ்சம் கூட கவலையே படாதீங்க, இனியாவ நீங்க எப்படி பாத்துக்கிட்டீங்களோ அதை விட நான் நல்லா பாத்துப்பேன் அப்படின்னு இதயத்து மேல கை வச்சு சொல்ற நிதிஷ், ஆன்ட்டி இனியாவை பத்தி நீங்க கவலைப்பட தேவையே இல்ல அப்படின்னு நிதிஷ் சொல்லிட்டு இருக்க பாக்யா கொஞ்சம் நிம்மதியா பாத்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. நிதிஷ் அப்படின்னு அவங்க அம்மாவோட சத்தம் வர, ஆன்ட்டி நான் கிளம்புறேன், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க ஓகே அப்படின்னு நிதிஷ் கேக்குறாரு. ஆ போப்பான்னு பாக்யா தலையாட்ட ஓகே ஆன்ட்டின்னு கிளம்புறாரு நிதிஷ். மறுநாள் காலையில சூரிய உதயம் ஆகுது. ஸ்டேஜ்ல எல்லாம் தயாரா இருக்கு. ஒரு குடத்துல தென்னம்பாலை வச்சிருக்காங்க. தாம்பாளத்துங்கள்ல ஸ்வீட்ஸ், பழம் ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. வெத்தலைப்பாக்கு, பூ எல்லா தட்டுலயும் நிறைய இருக்கு. ஒரு தட்டுல தேங்காய் வச்சு அது மேல திருமாங்கல்ய கயிறு இருக்கு. மணமேடையில மணமக்கள் உட்கார்ந்திருக்க ஐயர் உட்கார்ந்து ஹோமம் வளர்த்துக்கிட்டு மந்திரம் சொல்லிட்டு இருக்காரு. நிதிஷ் வேஷ்டி சட்டையில உட்கார்ந்திருக்க Iniya ஒரு பட்டுசாரியில உட்கார்ந்திருக்காங்க. Iniya இன்னுமே குழப்பத்தோட அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் முகத்தை ஒரு தடவை பாத்துக்கிட்டு இருக்காங்க. மந்திரத்தெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இந்தாங்க மாலை எடுத்துக்கோங்கன்னு தம்பாலத்தை எடுத்து ஐயர் நீட்ட நிதிஷ் எடுத்துக்கிறாரு. மாலை எடுத்துக்கமான்னு சொல்ல இனியாவும் எடுத்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கங்க மாத்திக்கங்க அப்படின்னு ஐயர் சொல்ல நிதிஷ் Iniya கழுத்துல மாலையை போடுறாரு. அத அவங்க அண்ணிங்க எல்லாம் சரி பண்ணி விடுறாங்க. மாலையை போடுங்கன்னு Iniya கிட்ட ஐயர் சொல்ல கொஞ்சம் தயங்கிட்டு கண்ணை படபட நடிச்சுட்டு Iniya கழுத்துல போட்டு விடுறாங்க நிதிஷ்க்கு. அப்போ ஈஸ்வரி மொபைல கையில எடுத்து வச்சுட்டு கல்யாண கோலத்துல உங்க பேத்திய பாக்கணும்னு சொன்னீங்கல்ல, பாருங்கன்னு மொபைல மணமக்கள் முன்னாடி காட்டிட்டு இருக்காங்க. கல்யாண கோலத்துல உங்க பேத்தி உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க அப்படின்னு ஈஸ்வரி மொபைலோட பேசிக்கிட்டு இருக்க Gopi அம்மாவை கொஞ்சம் வருத்தமா பாக்குறாங்க.
பாக்யா ஆதரவா ஈஸ்வரியோட தோல்ல கைய வைக்கிறாங்க. ரெண்டு பேரன்களோட கல்யாணமும் ஏன் விருப்பப்படி நடக்கல, இனியாவோட கல்யாணம் தான் ஏன் ஆசைப்படி நடக்குது. ஆனா இத பாக்கதான் உங்க மாமா இங்க இல்ல அப்படின்னு கண்ணுல கொஞ்சம் கண்ணீரை காட்டி ஈஸ்வரி சொல்ல, அத்தை யார் அப்படி சொன்னாங்க? இந்த மண்டபத்துல ஏதோ ஒரு இடத்துல இருந்து மாமா இந்த கல்யாணத்தை பாத்துக்கிட்டு தான் இருப்பாரு அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க ஈஸ்வரி கண்ணை தொடச்சிட்டு நிக்கிறாங்க. Gopi யும் கொஞ்சம் வருத்தமும் சந்தோஷமா நிக்கிறாரு. ஏற்கனவே அப்செட்டா இருக்க Iniya இதெல்லாம் கேட்டு இன்னும் கொஞ்சம் அப்செட் ஆகி அம்மா கொஞ்சம் பக்கத்துல வாங்கன்னு கூப்பிடுறாங்க. பாக்யா Iniya கிட்ட குனிஞ்சு சொல்லு இனியான்னு கேட்க, உன் ரெஸ்டாரண்ட் பிரச்சனை எல்லாம் சரியாயிடுச்சா அப்படின்னு Iniya கேட்க, ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க பாக்யா. அம்மா சரியாகலன்னா சொல்லுமா, இப்ப கூட இந்த கல்யாணம் வேண்டான்னு எழுந்து போக நான் ரெடியா இருக்கேங்கிறாங்க Iniya. மணமேடையில வச்சு என்ன பேசுற, நீ சந்தோஷமா இருங்கிற பாக்யா மகளோட முகத்தை கையில எடுத்து முத்தம் கொடுக்கறாங்க நெத்தியில. Iniya குழப்பமாவே மத்த சடங்குகளை செஞ்சிட்டு இருக்க பாக்யா நிமிர்ந்து நிக்கிறாங்க. திடீர்னு எழில் கண் கலங்கி கண்ணை தொடைக்க, டேய் என்னடா அப்படின்னு அவர் தோல்ல கைய வச்சு செழியன் கேக்குறாரு. சின்ன பொண்ணா பார்த்த இனியாவ கல்யாண கோலத்துல பாக்க ரொம்ப எமோஷனலா இருக்குடா அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்கோட சொல்லிட்டு இருக்காரு. ஐயர் ஒரு தாம்பாளத்தை எடுத்து கொடுத்து மாலை எடுத்து போட்டுக்கங்கிறாரு. சுதாகரும் சந்திரிகாவும் ஆளுக்கு ஒரு மாலைய போட்டுக்க, நீங்களும் மாலை எடுத்து போடுங்கன்னு ஐயர் நீட்டுறாரு. பாக்யா வா இங்க நில்லு வா அப்படின்னு ஈஸ்வரி பாக்யாவ Gopi பக்கத்துல நிக்க வைக்கிறாங்க. ஐயர் இந்தாங்கன்னு நீட்ட Gopi யும் பாக்யாவும் ஆளுக்கு ஒரு மாலை எடுத்து கழுத்துல போட்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அங்க பாரு, Gopi யையும் பாக்யாவையும் சேர்ந்து பாக்க எவ்வளவு அழகா இருக்காங்கன்னு ஜெனிகிட்ட ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியே இருந்திருக்கலாம், பாக்யாவுக்கு திமிரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இருக்க மாட்டேன்னு சொன்னது அங்கிள் பாட்டி, நீங்க இத அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு ஜெனி சுருக்குன்னு சொல்ல, போடிங்கிற மாதிரி முகத்தை திருப்பிக்கிறாங்க ஈஸ்வரி. அஷ்டலக்ஷ்மியை போற்றிவோம் அதிர்ஷ்டலட்சுமியை போற்றிவோம்னு மந்திரத்தை சொல்லி முடிக்கிற ஐயர், இந்தாங்க இதை எல்லார்கிட்டையும் காட்டி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு ஜெனி கிட்ட திருமாங்கல்ய தட்டை குடுக்கறாரு. அடுத்து அவர் மந்திரத்தை சொல்லி ஹோமத்துல எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க ஜெனி எல்லார்கிட்டையும் திருமாங்கல்ய தட்டை கொண்டு போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. Iniya ரொம்பவே டிஸ்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றாங்க. ஜெனி எல்லார்கிட்டையும் காட்டி முடிச்சுட்டு கொண்டு வர குடுங்கன்னு ஐயர் வாங்க, அத பயத்தோட பாக்குறாங்க Iniya. இந்தாங்கன்னு அவர் நிதிஷ் கையில கொடுக்க நிதிஷ் அத கையில வாங்க Iniya ரொம்பவே பயந்து போய் பாக்குறாங்க. இந்தாங்க இத மணப்பொண்ணு கழுத்துல கட்டுங்க, கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படிங்கிற ஐயர் மாங்கல்யம் தந்துனானே மம ஜீவன ஹேத்துனாம்னு மந்திரம் சொல்ல நிதிஷ் அதை மெதுவா கொண்டு வந்து இனியாவோட கழுத்துல கட்டிட்டு இருக்காரு. எல்லாரும் அக்ஷதைய பூவை அப்படியே மலை மாதிரி பொழிஞ்சிட்டு இருக்காங்க. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதேன் ஐயர் மந்திரம் சொல்ல நிதிஷ் Iniya கழுத்துல தாலியை கட்டி முடிச்சிடுறாரு. எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ண Iniya கழுத்துல இருக்க திருமாங்கல்யத்தையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. பாக்யா கண்ணுல துளிர்க்கிற கண்ணீரை லைட்டா தொடச்சிட்டு இருக்க, இந்தாங்க நெத்தியில குங்குமத்தை வச்சு விடுங்கன்னு நிதிஷ்க்கு குடுக்கறாரு ஐயர். அமிர்தா நெத்தி சுட்டியை எடுத்து பிடிச்சுக்க கையை சுத்தி வந்து இனியாவோட நெத்தியில குங்குமத்தை வச்சு விடுறாரு நிதிஷ். பக்கெட்ல வச்சு விட்டவரு மறுபடியும் அதே மாதிரி நெத்தியில வச்சு விடுறாரு. திருமாங்கல்யத்திலையும் வச்சு விடுங்க அப்படின்னு ஐயர் சொல்ல Iniya திருமாங்கல்யத்தை எடுத்துக்காட்ட நிதிஷ் அதுல குங்குமம் வச்சு விடுறாரு. தானியம் பசு பதவத்திர லாபம் அப்படின்னு ஐயர் மந்திரத்தை சொல்லிட்டு இருக்க Iniya பயத்தோடயே உட்கார்ந்து இருக்காங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவ, தீர்க்க சுமங்கலி பவ அப்படிங்கிற ஐயர் திருமாங்கல்யத்தை கண்ணுல ஒத்திக்கங்கன்னு சொல்றாரு. இனியாவும் அதே மாதிரி செய்ய எல்லாரும் நிம்மதியாவும் சந்தோஷமாவும் பாக்குறாங்க. பொண்ணும் மாப்பிள்ளையும் 3 தடவை சுத்தி வாங்க அப்படின்னு சொல்ல நிதிஷ் எழுந்து நிக்கிறாரு. எழுந்துருமா அப்படின்னு இனியாவுக்கு ஹெல்ப் பண்ண அவங்களும் எழுந்து நிக்கிறாங்க. நிதிஷ் ஒரு விரலை நீட்ட Iniya அதை புடிச்சுக்க ரெண்டு பேரும் அக்னிய வலம் வர்றாங்க. பெரியவங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு ஐயர் சொல்ல சுதாகர் சந்திரிகா கால்ல முதல்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நல்லா இருங்கன்னு ரெண்டு பேரும் அட்சதையை போட்டு பிளஸ் பண்றாங்க. அடுத்து Gopi பாக்யா கால்ல விழறாங்க. எழுந்து வர்ற இனியாவை பக்கத்துல நிறுத்தி வச்சு கண்ணை தொடச்சு விட்டு தோளோட சாச்சிக்கிறாங்க பாக்யா. மகளோட முகத்தை கையில எடுத்து நெத்தியில முத்தம் கொடுக்குறாங்க. அழக்கூடாதுன்னு பாக்யா சொல்ல உம்முங்கிறாங்க Iniya. அடுத்து Iniya Gopi கிட்ட வந்த டேடிங்க நல்லா இருமா அப்படின்னு தோல்ல சாச்சி அவரும் நெத்தியில முத்தம் கொடுக்குறாரு. சந்தோஷமா இருமா ஓகே அப்படின்னு Gopi சொல்ல சரின்னு தலையாட்டுறாங்க Iniya. அடுத்து ஈஸ்வரியோட கால்ல ரெண்டு பேரும் விழுந்து கும்பிட அட்சதையை போட்டு நல்லா இருங்க நல்லா இருங்க சந்தோஷமா இருங்கன்னு ரெண்டு பேரையும் குனிஞ்சு தூக்கி விடுறாங்க ஈஸ்வரி. இனியாவோட கன்னத்தை கிள்ளி செல்லங்கொஞ்சி அப்பாடான்னு நிம்மதியா பாக்குறாங்க ஈஸ்வரி. கல்யாணம் ரொம்பவே நல்லபடியா முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.